Hi my families, welcome back to my channel Lucky Lifestyle. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 12 இயர்ஸ்க்கு அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் மீட் பண்ண போகிறேன். எல்லாருக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு, எல்லாருமே ஃபேமிலிலும் செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்லி ஃபோன் கான்டாக்ட் மட்டும்தான். நாங்கள் ஃபோனில் மட்டும் பேசிக்கிடுவோம், யாருமே நேரில் வந்து யாரும் பார்த்ததில்லை. எல்லோரும் ஒன்றா மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சாலே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. என் ஃப்ரெண்டோட சிஸ்டருக்கு வந்து பேரையூரில் வளகாப்பு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷன் வச்சு தான் எல்லாருமே இப்போ மீட் பண்ண போகிறோம். குட்டீஸ் ரெண்டு பேரையும் ஸ்கூலில் விட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து எங்களை அருப்புக்கோட்டையிலேருந்து விருதுநகர் பஸ் ஏற்றி விட்டுட்டு அவங்க ஒர்க்குக்கு கிளம்பிட்டாங்க. விருதுநகர் வந்து ரீச் ஆக 10:30க்கு மேலே ஆயிடுச்சு. பேரையூர் எழுமலைன்னு போட்டிருக்க பஸ்ஸு வந்து அம்மா ஊருக்கு போகும். இந்த பஸ்ஸு ரொம்ப சுற்றி போகிறனால டைம் ஆயிரும் அப்படின்னால ப்ரைவேட் பஸ்ஸு தனியாக பேரையூர் பஸ்ஸு இருந்தது. அந்த பஸ்ஸுக்கு வந்து ஏறியாச்சு. பேரையூரில் தானே ஃபங்க்ஷன், எதுக்கு சுற்றி போய்கிட்டு அப்படின்றனால இந்த பஸ்லேயே ஏறிட்டோம். நாங்கள் வந்து பேரையூரில் ரீச் ஆக டைம் வந்து 1 o'clock ஆகிடுச்சு. கோயிலில் வந்து வளையல் போட்டு எல்லாம் பொண்ணு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. கோயிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து 3 ஹவர்ஸ் கிட்ட ஆகிடும். அங்கே போனால் ரொம்ப டைம் ஆகிடும், வீட்டுக்கு போகணும் அப்படின்றனால எல்லாருமே ஆட்டோ பிடிச்சி எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே மீட் பண்ணி பேசினதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு பொண்ணு மட்டும் வரல. அந்த பொண்ணு வந்து பெரிய குளத்தில் வந்து மேரேஜ் பண்ணி இருக்கா. அந்த பொண்ணால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 4 பேரும் மட்டும்தான் மீட் பண்ணோம். இப்போ எங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸ்கூல் டேஸில் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ரீகால் பண்ணி சொல்லி பேசி சிரிச்சுட்டே வந்தோம். அடி வாங்கினது, திட்டு வாங்கினது, ஊப்பி அடித்தது, இந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்லி சிரிச்சுட்டே வந்தோம். ஃபஸ்ட்டெல்லாம் ஸ்கூல் டேஸில் வந்து சாரை பார்த்து நாங்கள் ஓடணும். இப்போ எங்களை பார்த்தாருன்னா சாரே ஓடிடுவார். அந்த மாதிரி சொல்லிலாம் சிரிச்சுட்டு வந்தோம்.
தண்ணி ஊத்துறாத.
என் ஃப்ரெண்டு வந்து வீட்டிலே கேக் செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுப்பாங்க. பர்த்டேக்கோ இல்லை வெட்டிங்க்கோ உங்களுக்கு கேக் வேணும் அப்படின்னா 2 டேஸ்க்கு முன்னாடி அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. கடையில் வாங்குறத விட இவங்க செய்கிறது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நல்லா ஹைஜீனிக்காக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. கடையில் வாங்குறத விட இவங்க கிட்ட விலையுமே கம்மியாக இருக்குது. உங்களுக்கு ப்ரௌனிஸ் வேணும் அப்படின்னா கூட செஞ்சு கொடுப்பாங்க. கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. இவங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு வந்துட்டு கேக்கு கட் பண்ணி சாப்பிட்டுட்டு ஜாலியாக ரிலாக்ஸாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அம்மாவுக்கு வந்து நான் வர்றது தெரியாது. பேரையூருக்கு வந்துட்டு தான் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தேன். நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் சிக்கன் எடுத்து அம்மா வந்து சமைச்சிட்ருக்காங்க. பேரையூரில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே ரிட்டன் கிளம்பலான்னு தான் பிளான் பண்ணிட்டு வந்தோம். ஏன்னா பாப்பா 2 பேருமே 3 o'clock வந்துடுவாங்க, வந்தோடனே தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். அங்கே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்து பொண்ணு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அப்படியேவும் பேரையூரில் இருக்கிற துர்க்கையம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். கோயிலுமே பூட்டி இருந்தது. பேரையூர்லேருந்து எங்கள் ஊருக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கிட்ட தான் வரும். அப்படியே ஆட்டோ பிடிச்சி வந்து வீட்டுக்கு வந்தாச்சு.
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு குழந்தை இருக்குது. கவிதாக்கு மட்டும்தான் ஒரு குழந்தை. எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. கவிதாவோட குழந்தை மட்டும்தான் ஸ்கூலுக்கு போகல. இப்போ தான் லேட்டாக தான் அவளுக்கு வந்து மேரேஜ் ஆச்சு. எங்கள் குரூப்பில் வந்து 5 பேர் இருப்போம். அதில் ஒரு பொண்ணு மட்டும் மிஸ் ஆகிட்டாங்க, கவிதா. அவங்க மட்டும்தான் வரலை. சாரி கவிதா, உன்னை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் எல்லாருமேவும். ஸ்கூல் டேஸ்லேயும் சரி நாங்கள் 5 பேர் தான் ஒன்றா இருப்போம். அதில் வந்து கவிதா மட்டும் கொஞ்சம் தனியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் படிக்கிறவங்க, கொஞ்சம் நல்லா படிப்பாங்க எங்களை விட. நாங்கள் 4 பேர் வந்து படிக்கும்போது தனியாக உட்காந்து நாங்கள் அரட்டை அடித்து பேசிகிட்டு இருப்போம். அவள் மட்டும் தனியாக உட்காந்து படிச்சுட்ருப்போம். 1:30க்கெலாம் எல்லாருமே சாப்பிட உட்காந்தாச்சு. அம்மா சாதம் வச்சு சிக்கன் குழம்பு தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ரசம் வச்சு பீட்ரூட்டும் பருப்பு வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் சிக்கன் எடுத்தாங்க. எல்லாருமே உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸ்கூல் டேஸ்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கள் ஊரை தாண்டி தான் அவங்க ஊர் எல்லாமே இருக்குது அப்படின்றனால இறங்கி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போவாங்க. ஸ்கூல் படிக்கும்போது இப்படி தான் உட்காந்து சாப்பிடுவோம். நிவியும் சுபாவும் மட்டும் ஹாஸ்டலில் படித்தாங்க. அவங்க மட்டும் வந்து லஞ்சுக்கு ஹாஸ்டல் போயிடுவாங்க. நான், கவிதா, முத்து நாங்கள் 3 பேரும் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக வீட்டிலேருந்து 2 o'clock வந்து எல்லாருமே கிளம்பியாச்சு. இப்போ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சுபாவும் முத்தும் சொந்த ஊர்லேயே மேரேஜ் பண்ணி அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. ரிலேட்டிவ்க்கே வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. நிவி வந்து விருதுநகரில் வந்து மேரேஜ் பண்ணியிருக்கா. நான் வந்து கோபாலபுரம், எல்லாத்துக்குமே தெரியும். என் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி ஃபோட்டோஸை வந்து நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் ஊர்லேருந்து டேரெக்டாக விருதுநகருக்கே வந்து பஸ் இருக்கும். டைம் வந்து இப்போ 2:15க்கு வந்து எங்கள் ஊர்லேருந்து பஸ் எடுப்பாங்க. 4 o'clock வந்து விருதுநகர் வந்து ரீச் ஆயிரும். எல்லாருமே இதே பஸ்ஸில் தான் போகிறோம். எல்லாம் பேரையூரில் இறங்கிடுவாங்க. நானும் என் சிஸ்டர் மட்டும் அப்படியே விருதுநகரில் வந்து இறங்கிக்கிறோம். நாங்கள் படித்த ஸ்கூல் வந்துருச்சு. அந்த ஸ்கூலை காமிக்கிறேன். பராசக்தி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் நாங்கள் எல்லாருமே படித்தோம். 5 இயர்ஸ் அந்த பஸ்ஸில் தான் வந்து நான் ஸ்கூலுக்கு காலையில் வருவேன். எங்கள் ஊருக்கு வந்து 7:30க்கு வந்து இந்த பஸ்ஸு வரும். 8 o'clock வந்து ஸ்கூலில் வந்து இறக்கி விட்ருவாங்க. டெய்லியுமே காலையில் வந்து இந்த பஸ்ஸுக்கு தான் நாங்கள் வருவோம் எல்லாருமே. நிவியும் சுபா மட்டும் ஹாஸ்டலில் இருக்கிறனால 8:30 போல் எங்களோட வந்து ஜாயின் பண்ணிக்கிடுவாங்க. டே ஃபுல்லாக இவங்களோட இருந்தது வந்து ஸ்கூல் லைஃப்க்கே வந்து போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. எல்லாம் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். பேரையூருக்கு வந்து ரீச் ஆகியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இங்கே இறங்கிட்டாங்க. நிவியும் அவளோட சிஸ்டர் வந்து இங்கேருந்து அவங்க வத்ரா பஸ் பிடிச்சி கிளம்பிடுவாங்க. முத்தும் சுபாவும் வந்து அணக்கரைப்பட்டி பஸ் பிடிச்சி கிளம்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸு வரும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அவங்க போகும்போது அதை விட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க வீட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டாங்க. நான் வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து டைம் 5 o'clock ஆகிடுச்சு. குட்டீஸ் வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்தோடனே வந்து அம்மா எங்கே போன, எங்கே என்னை விட்டு எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து கேட்டுட்டு இருந்தா. ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு வந்தோம், அதான் லேட் ஆகிடுச்சு பாப்பா, நீ வரையா அப்படின்னு கேட்டால், இல்லை நீங்களே போயிட்டு வாங்க, சரி வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துக்கிடுவாங்க. அம்மாச்சி வீட்டுக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொன்னால் பயங்கரமாக வந்து அடம் பிடிப்பாங்க.
மறுநாள் காலையில் வந்து வீடியோ வந்து கண்டினியூ ஆகுது. குட்டீஸ் ரெண்டு பேருமே குளிக்க வச்சுட்டு சாப்பாடு கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. பாப்பா ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நான் என்ன ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து செஞ்சு முடிச்சிருவேன். செஞ்சு முடிச்சுட்டு பாப்பாங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவேன். லஞ்ச் வந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். பாப்பா வந்து ஸ்கூல்லேயே வந்து லஞ்சு கொடுத்துருவாங்க. பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இன்டோர் அவுட்டோர் பிளான்ட் எல்லாத்துக்குமே தண்ணி விட்டுட்டு வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு நானுமே பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக உட்காந்துருந்துட்டு தான் லஞ்ச் ஒர்க் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். லஞ்சுக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வந்து நான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காயை நாலாக கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காயில் பூச்சி புழு எதுவும் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா சுருள சுருள வதக்கினா தான் கத்திரிக்காய் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கினோடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் 10 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, உங்களுக்கு இஞ்சியோட டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 2 சில் தேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும். வெங்காய தக்காளி நல்லா வதங்கினதை தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் நான் 100 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பெரிய வெங்காயத்தோட டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். வெங்காயத்துக்குடைய 4 பல் பூண்டை வந்து நான் இடித்து சேர்த்துக்கிறேன். அது கூட காரத்துக்காக 2 பச்சை மிளகா. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா கரம் மசாலா, மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காயை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காயை சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்து ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். குழம்பு வேகிற டயத்தில் வந்து நம்ம சின்ன சின்ன ஒர்க் இருந்தால் அந்த ஒர்க்கை வந்து பார்க்கலாம். நான் பாத்திரம் எதுவும் வாஷ் பண்ணாமல் இருந்தது. இப்போ குழம்பு வைக்கும் போது யூஸ் பண்ண பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து போட்டு வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சு அந்த ஒர்க்கை பார்த்துட்ருக்கேன். 2 டேஸ்க்கு முன்னாடி தான் கேஸ் அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டு வீடெல்லாம் மாப் போட்டு விட்டேன். என்ன தான் அடுப்பை க்ளீன் பண்ணி வச்சாலுமே ஏதாவது ஒன்று சிந்திடுது. பால் வந்து டெய்லியுமே வந்து நம்ம எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக குக் பண்ணாலுமே பால் டெய்லியுமே சிந்திடுது. கரெக்டாக பால் பொங்குற டயத்தில் பாப்பா வந்து எந்திரிச்சு வந்துடுவாங்க. இல்லைன்னா அப்போ தான் வந்து தூக்குமா அது வேணும் இது வேணும்னு வந்து கேட்பாங்க. அந்த கரெக்டாக அந்த டயத்தில் பொங்கி அந்த கேஸ் அடுப்பு ஃபுல்லாமே நாஸ்தி ஆகிடுது. உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி கிட்ஸ் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கேஸ் அடுப்பில் பால் இல்லைன்னா குழம்பு சிந்தும் போது கையோடு தொடச்சி விட்டோம் அப்படின்னா அது அப்போயே க்ளீன் ஆயிரும். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா அது காஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு ஸ்க்ரப்பர் போட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது சிந்தினோடனே துடைக்கிறதுக்கும் நமக்கு டைமும் இருக்காது. பாப்பா அப்போ தான் வந்து குளிச்சுட்டு தோட்டி விடு அப்படின்னு சொல்லுவாள். எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரிலாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சனில் குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது குழம்பு கொதிக்கிற டயத்தில் ரிலாக்ஸாக வந்து உட்காரலாம், டிவி பார்க்கலாம், ஃபோன் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கிச்சன் ஒர்க் வந்து டக்குன்னு முடியாது. நமக்கு வந்து டைம் தான் எக்ஸ்ட்ரா ஆகும். நம்ம குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போது சைடு பை சைடு நம்ம ஏதாவது ஒர்க் இருந்துச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டைம் சேவிங்காகவும் இருக்கும். ரொம்ப நேரம் கிச்சனில் வந்து வேலை பார்க்குற மாதிரியே இருக்காது. டக்குன்னு வந்து கிச்சன் ஒர்க்கை முடிச்சுட்டு நம்ம வந்து ரிலாக்ஸாக வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யூஸ் பண்ண பாத்திரத்தை எல்லாத்தையுமே மொத்தமாக குமிச்சு வச்சுட்டு அதுக்குன்னு டைம் ஒதுக்கி ஈவினிங் இல்லாட்டினா மார்னிங் இந்த மாதிரி தான் வந்து வாஷ் பண்ணுவாங்க. அதுக்குன்னு டைம் வந்து ஒதுக்குற மாதிரி இருக்கும். நம்ம குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது சைடு பை சைடு ஏதாவது பாத்திரம் இருந்தாலோ இல்லை க்ளீனிங் ஒர்க்கு கிச்சனில் இருந்தாலும் அந்த ஒர்க்கு பண்ணாலே போதும், கிச்சனும் க்ளீனாக இருக்கும். நமக்கு மெனக்கிட்டு வந்து அந்த வேலையை பண்ணணும் இல்லை, அதுக்கும் டைம் வந்து ஒதுக்க தேவையில்லை. நான் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே கிச்சன் ஒர்க்கையும் நான் சேர்ந்து முடிச்சிருவேன். அந்த மாதிரி தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். கிச்சன் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு, சைடில் குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், என்னோடய ஃப்ரெண்டு வந்து கேக் வீட்டிலேயே செஞ்சு வந்து எல்லாத்துக்கும் டெலிவரி பண்ணுறாங்க அப்படின்னு. உங்களுக்கும் கேக் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவங்கள ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு நீங்கள் கேக் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நல்லா ஹைஜீனிக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தருவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்டு, ஸ்கூல் லைஃப் ஞாபகம் வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி ஞாபகம் வந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணி சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை மேரேஜுக்கு அப்புறம் மீட் பண்ணி சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Okay, bye.